ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் மூன்று. ஷில்பா, மதுவந்தி மற்றும் இனியா மூவரும் கல்லூரியின் முதல் நாளன்றே அந்த இரண்டு இளைஞர்களையும் சந்தித்து விட்டனர். அவர்கள் விஷால் மற்றும் ஆரியன். அதில் விஷால் கேலியும் கிண்டலுமாக பேசவும் இனியா பயந்து விட்டாள். இயற்கையாகவே இனியா கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்டவள். அவள் பயப்படுவதைக் கண்டு விஷால், நாங்கள் ஒன்றும் கெட்ட பசங்க கிடையாது, கொஞ்சம் நல்ல பசங்க தான் என்று கூறிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றவுடன் இனியாவுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவளுடைய சிரிப்பை பார்த்து ஷில்பாவுக்கும் மதுவந்திக்கும் கோபம்தான் வந்தது. ஏண்டி இப்போ சிரிக்கிற? அவன் பாவம் நமக்கு ஹெல்ப் பண்ண தானடி வந்தான், அவனை போய் வில்லன் ரேஞ்சுக்கு மாத்திட்ட, இப்போ அவன் அந்த பக்கம் போன உடனே சிரிக்கிறியா நீ என்று கோபத்துடன் அவளை முறைத்தாள் ஷில்பா. மதுவந்தி திடீரென ஞாபகம் வந்தவளாக, ஏய் ஏய் அதெல்லாம் நாம் அப்புறம் பேசிக்கலாண்டி, இப்போ நாம் அவங்களோடையே போகலாம் வாங்க, நம்ம கிளாஸ் தான் அவங்களும். அட ஆமாடி. மூவரும் அவசரமாக அவர்கள் பின்னால் ஓடினார்கள். ஆனால் இந்த ஒரு ஆரம்ப நிகழ்ச்சியே இனியாவின் மனதில் விஷாலும் விஷால் மனதில் இனியாவும் நுழைந்து கொண்டு அவர்களுக்கென ஒரு தனி இடத்தை பிடிப்பதற்கு காரணமாக அமைந்துவிட்டது. ஆனால் அவர்களே இதை அறியவில்லை. ஒரே வகுப்பு என்பதால் ஐந்து பேருமே சகஜமாக பேசி பழகி நண்பர்களாயினர். என்னதான் ஐவரும் சேர்ந்திருந்தாலும் அதில் ஆரியன் மட்டும் கொஞ்சம் அவர்களில் இருந்து தனித்தே காணப்பட்டான். அவன் பேசுவதும் கொஞ்சம் குறைவுதான். இனியாவுக்குத்தான் அவனை பார்த்தாலே சிறிதும் பிடிக்கவில்லை. அவனுடைய பார்வையும் சரி, அவனுடைய நடவடிக்கைகளும் சரி, எல்லாமே வித்தியாசமாக தெரிந்தன அவளுக்கு. தன் தோழிகளிடம் அவனை பற்றி தான் நினைப்பதை கூறினாள் இனியா. ஆனால் அவர்களோ அதை மறுத்துவிட்டனர். அப்படியெல்லாம் ஒன்றும் தோணலையேடி எங்களுக்கு, நீ ஏன் அப்படி சொல்கிற? சும்மா எல்லாரையும் சந்தேகப்படக்கூடாது. நீ அவனை சந்தேகமாக பார்க்கறதுனாலேயே உனக்கு அப்படி தோணியிருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை இனியா, கூலாயிரு என்று ஷில்பா கூற, ஒருவேளை அவனோட கண்ணு ரெண்டும் பூனை கண்ணு மாதிரி இருக்கிறதுனால உனக்கு அப்படி தோணுதோ என்னமோடி. சில நேரம் சட்டுன்னு அவனோட கண்ணை மட்டும் பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை என்று ஷில்பாவை தொடர்ந்து மதுவந்தி கூறவும் இனியா கொஞ்சம் சமாதானம் அடைந்தாள்.
தான் தான் ஆரியன் மீது வீணாக சந்தேகப்படுகிறோமோ என்று அவளுக்கு தோன்ற ஆரம்பித்தது. அந்த மன அமைதியுடன் நாளடைவில் அதை அப்படியே மறந்தும் போனாள். ஐவருமே நன்றாக போட்டி போட்டு படித்து வகுப்பில் முன்னணி இடத்தை இவர்களே ஒருவர் மாற்றி ஒருவர் என்று இருந்தார்கள். அந்த இடத்தை அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுக்கவே இல்லை. நாட்கள் வேகமாக ஓடின. முதல் வருடம் முடிந்து அடுத்த வருடத்திற்குள் நுழைந்தனர். விஷால் இனியாவின் மேல் உள்ள தன் காதலை அதற்கு மேலும் மறைக்க முடியாது என்று நினைத்து தன் காதலை அவளிடம் கூறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். அந்த இனிய நாளும் அவனுக்கு வாய்த்தது. அன்று இனியாவின் பிறந்த நாள். சிகப்பு கலரில் கண்ணாடி வேலைப்பாடுகள் செய்த ஒரு புடவையை கட்டிக்கொண்டு தலைக்கு பூவெல்லாம் வைத்துக்கொண்டு அழகாக வந்திருந்தாள் இனியா. இனியாவுக்கு புடவை கட்டுவது என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் புடவை தான் வாங்குவாள். அவளுக்கும் அது அழகுக்கு அழகு சேர்ப்பது போல் எந்த புடவை கட்டினாலும் அவளுக்காகவே அது உருவானது போல் அவ்வளவு பொருந்திவிடும். அவளை பார்த்தவுடன் அவளுடைய தோழிகள் அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டனர். ஹாப்பி பர்த்டே இனியா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் டி என்று அனைவரும் வாழ்த்து கூறினர். ஏ இனியா, இந்த புடவையில் நீ ரொம்ப அழகா இருக்கேடி, உன்னை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கு என்று ஷில்பா சிரித்து கொண்டே கூறினாள். விஷால் தீர்மானித்து விட்டான். தன் காதலை அவளிடம் வெளிப்படுத்துவதற்கு அன்றுதான் ஏற்ற நாள் என்று. தன் மனதில் இருப்பதை அன்றே சொல்லிவிடுவது என்று முடிவெடுத்தான். மதிய நேரத்தில் சாப்பிட்டு முடிந்த பிறகு மதுவந்தியும் ஷில்பாவும் ரெஸ்ட் ரூம் போய்விட இனியா மட்டும் அங்கு ஒரு இடத்தில் தனித்து நின்றிருந்தாள். சட்டென்று அதுதான் இனியாவிடம் பேசுவதற்கு சரியான சமயம் என்று நினைத்த விஷால் அவள் அருகில் சென்றான். இனியா! திடீரென விஷால் அருகில் வந்து அழைத்ததும் திடுக்கிட்டு அவனை பார்த்தாள் இனியா. அவனுடைய சிரித்த முகத்தை கண்டதும் அமர்ந்திருந்த இடத்தில் இருந்து எழுந்து நின்றாள் பதறியபடி. என்ன விஷால்? ஏன் இனியா இப்போ இவ்வளோ பதட்டம் உனக்கு? நான் என்ன பேயா பிசாசா இப்படி பயப்படுற? இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன வேணும்? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் இனியா. ம் சொல்லுங்க. இனியா, நான் இப்போ சொல்ல போகிறது உனக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை என்று அவனும் தடுமாறினான் சிறிது. அவனுடைய தடிமாற்றத்தைக் கண்டு அவனை அதிசயத்துடன் பார்த்து கொண்டு நின்றாள் இனியா. நான் நான் உன்னை காதலிக்கிறேன் இனியா. இது திடீர்னு எல்லாம் வந்தது இல்லை. என்னைக்கு நான் உன்னை மொத மொத பார்த்தேனோ அன்னைக்கே நீ என் மனசுக்குள்ளே வந்துட்ட இனியா. உன் மனசுலையும் நான் இருக்கேன்றது எனக்கு தெரியும் நல்லாவே. நீ உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. யோசித்து நீ நாளைக்கு கூட சொல்லலாம். உன்னை காதலிக்கிறேன்றதுனால உடனே உடனே நான் உன் கூட தனியாக பேசணும், ஊர் சுற்றணும் அப்படி என்ன அப்படின்னு எல்லாம் நான் உன்னை எதிர்பார்க்கல இனியா. நான் என் பொறுப்பில் இருந்து என்றைக்குமே விலக மாட்டேன், அதை மறக்கவும் மாட்டேன். இப்போதைக்கு எனக்கு படிப்பு தான் முக்கியம்.
இது இது முடிச்சிட்டு மாஸ்டர் டிகிரி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு வேலை கிடைச்சப்புறம் என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா என் அப்பா அம்மா கிட்ட சொல்லி உங்கள் வீட்டில் என் சம்மதம் வாங்கித்தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனால் அது வரைக்கும் என் மனசில் இருக்கிறது உன்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல, அதுக்கு தான் இப்போவே சொல்கிறேன். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் இனியா. நாளைக்கு உன் பதிலுக்காக காத்திருப்பேன். தன் மனதில் உள்ளதையெல்லாம் படபடவென பேசி முடித்துவிட்டு அவளுடைய பதிலுக்கு கூட காத்திருக்காமல் அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டான் விஷால். இதை சற்றும் எதிர்பார்த்திராத இனியாவுக்கு அது ஒரு இந்த இன்ப அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதிலும் அவன் தன் காதலையும் சொல்லிவிட்டு பிறகு தன் பொறுப்பை பற்றியும் கூறியவுடன் அவள் மனதில் மிகவும் உயரே சென்று விட்டான் விசா விஷால். அவளுக்கு சந்தோஷம் ஒரு புறமும் மற்றொரு புறம் அச்சம் நாணம் என்று எல்லாவித உணர்வுகளும் சேர அப்படியே ஆடாமல் அசையாமல் வெட்கத்தில் முகம் சிவக்க செய்வதறியாத அமர்ந்திருந்தாள். தனக்கும் அவன் மேல் காதல் இருக்கிறது என்று தன் மனதில் உள்ளதை அப்போதே சொல்லிவிட மனம் பரபரத்தது அவளுக்கு. ஆனால் அவளுடைய நாணமோ அதற்கு முட்டுக்கட்டை போட்டது. அவளுடைய அந்த குங்குமம் போல் சிவந்திருந்த அவளுடைய முகத்தையும் அவளுடைய வெட்கம் கலந்த சிரிப்பையும் வெறித்து பார்த்து கொண்டிருந்தது ஆரியனின் அந்த பூனை கண்கள். தன் பார்வையாலேயே அவளை துகலி துகிலுரித்து கொண்டிருந்தான் அந்த கயவன். அவன் மனதில் அந்த மாதிரியான ஒரு கெட்ட எண்ணம் இருக்கிறது என்பதை பாவம் இனியா மட்டும் அல்ல, அவளை உயிருக்கு உயிராக காதலிக்கும் விஷால் கூட அவன் அதை அறிந்திருக்கவில்லை. அதற்குள் ஷில்பாவும் மதுவந்தியும் வந்துவிட இனியாவின் எண்ணம் சட்டென்று தடைப்பட்டது. மறுநாள் விஷாலை கோயிலுக்கு வரச் சொல்லி அழைத்தாள். தன் காதலை கோவிலில் வைத்து கூற வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் இனியா. இனியா கோயிலுக்குள் நுழையும் போது விஷால் அங்கு ஏற்கனவே வந்து காத்திருந்தான். பச்சை வண்ண நிற பட்டுப் புடவையில் தேவதை போல் வந்திருந்தாள் இனியா. அவளை பார்த்ததும் கிறங்கி போய் நின்று விட்டான் விஷால். வா இனியா, அங்கே போய் பேசலாம் வா என்று கோயிலின் வெளி வெளிப்பிரகாரத்திற்கு அழைத்துச் சென்றான் விஷால். சொல்லு இனியா, நீ கோயிலுக்கு கூப்பிடுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன் பதிலை இங்கே வச்சு சொல் வர சொல்லத்தான் வர சொல்லி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சொல்லு இனியா சீக்கிரம், ஐ ஆம் வெயிட்டிங். இனியா தலை குனிந்தபடி, நீங்கள் சொன்னதில் எனக்கு சம்மதம் Vishal. Hey Iniya, really I am very lucky என்று கத்தினான். ஐயோ, இது கோயில் விசா விஷால், கத்தாதீங்க என்று இனியா கூறியவுடன் தான் சட்டென்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். ரொம்ப thanks Iniya, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
இவ்வளோ சீக்கிரம் நான் என் சம்மதத்தை சொன்னதுக்கு காரணம் நீங்கள் நேற்று பேசிய பேச்சு தான் விஷால். நாங்கள் இப்போ படிச்சிட்ருக்கோம், அதுக்குள்ளே நாம் இந்த காதலெல்லாம் விழுறது தப்பு. ஆனால் நீங்கள் உங்கள் பொறுப்பெல்லாம் என்னன்னு கிளியராக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. அதனால தான் நான் ஒத்துக்கிறதுல தப்பு இல்லைன்னு தோணுச்சு. லைஃப்பில் நல்லபடியாக செட்டில் ஆகிற வரைக்கும் நாம் ஃபோனில் மட்டும்தான் காதல் பண்ணணும் விஷா விஷால். வெளியே எங்கேயும் தனியாக பேசுகிறதுக்கு கூட நாம் முயற்சி செய்யக்கூடாது. உங்களுக்கு இது ஓகே தானே? கண்டிப்பாக இனியா, என்னோட அபிப்பிராயமும் அதுதான். சரி வாங்க விஷால், சாமி கும்பிட்டு போகலாம் என்று அவனை அழைத்தாள். இருவரும் உள்ளே செல்லும் போது இனியாவுக்கு தன்னை யாரோ உற்று பார்ப்பது போல் தோன்றவும் சட்டென்று திரும்பி பார்த்தாள். அங்கு அதே பூனைக்கண் ஆரியன் அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த பார்வையில் கோபம், உக்கிரம், அத்துடன் காமமும் கலந்திருப்பதைக் கண்டு அப்படியே திகைத்து பயத்தில் உடல் நடுங்க விஷால் என்று அந்த பக்கம் கையை சுட்டி காட்டியபடி மயங்க ஆரம்பித்தாள் இனியா. அத்தியாயம் நான்கு. ராம் மனநல மருத்துவமனை. டாக்டர் இளங்கோ தன் நண்பன் சூர்யாவிடம் அவனுடைய தங்கை ரேஷ்மியை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். அதாவது சூர்யா, இது நல்லா நடந்தது ஒரு வாரம் முன்னாடின்னு சொல்கிற இல்லையா? ஆமாடா. சரி சொல்லு, விவரமாக சொல்லு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அன்னைக்கு ஒரு நாள் அம்மா நைட்டு தூங்கி இருந்தவங்களுக்கு திடீர்னு முழிப்பு வந்திருக்கு. முழிப்பு வந்தவங்களுக்கு காலெல்லாம் ஒரே வலின்னுட்டு தைலம் எடுத்து தேய்ச்சிக்கலான்னு நினச்சி எழுந்து உட்கார்ந்துருப்பாங்க போல். அப்போ பக்கத்தில் பார்த்தா படுத்திருந்த ரேஷ்மி அங்கே காணாமண்டா. சரி ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு சும்மா இருந்தாங்களாம். அவள் வந்த உடனே அவகிட்ட தைலத்தை எடுத்து கொடுக்க சொல்லலான்னு வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவள் அஞ்சு நிமிஷம் ஆகியும் வரவே இல்லைன்னு அம்மாவே எந்திரிச்சு தைல பாட்டிலை எடுத்துட்டு வந்து பெட்டில் உட்கார்றதுக்கு முன்னாடி பாத்ரூம் கதவை தட்டியிருக்காங்க. ரேஷ்மி, இவ்வளோ நேரம் பாத்ரூமில் என்னம்மா பண்ணுற அப்படின்னு குரல் கொடுத்துட்டு வந்து உட்காந்து தைலத்தை எடுத்து காலில் வச்சு தேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம்தான் அம்மாவுக்கு சந்தேகமே வந்திருக்கு. என்னடா இது பாத்ரூமில் ஒரு சத்தத்தையும் காணோமேன்னு, தண்ணி விழுற சத்தத்தும் சத்தமும் கேட்கலையேன்னு சந்தேகம் வந்ததுக்கு அப்புறம்தான் சட்டுன்னு கதவு பார்த்துருக்காங்க. பார்த்தா அது வெளி பக்கமாக தாப்பா போட்டிருக்கு அப்படின்றதே அப்போ தான் அவங்க கவனிச்சிருக்காங்க. உடனே அம்மா கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டாங்க போல். ஏன்னா தண்ணி எடுக்க போகிறதுக்கு கூட சான்ஸ் இல்லை. வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சான். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அம்மா தான் தண்ணி ஃபில் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. உடனே எழுந்து ரேஷ்மி ரேஷ்மின்னு கூப்பிட்டுக்கிட்டே முன்னாடி ஹாலுக்கு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தா ரேஷ்மி சோஃபா சோஃபாவில் உட்காந்து எங்கேயோ வெறிச்சு பார்த்துட்டு இருந்தாளாம்.
இவ என்ன இந்த நேரத்தில் இங்கே வந்து எதுக்கு உட்காந்துருக்கா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அம்மா அவளை அங்கேருந்தே ரெண்டு தடவை பேர் சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஆனால் அவள் திரும்பி கூட பார்க்கலையாம். அப்புறம் பக்கத்தில் போய் அவள் தோள் மேலே கையை வச்சு ரேஷ்மின்னு திரும்ப கூப்பிட்ருக்காங்க. ரேஷ்மி அம்மாவை திரும்பி பார்க்காம சட்டுன்னு எழுந்து நின்னாளாம். பொம்மை மாதிரி ரூம் பக்கம் திரும்பி நடந்து உள்ளே போய் படுத்துட்டாளாம். அம்மாவுக்கு அப்போவும் அதெல்லாம் வித்தியாசமாக நினைக்கவே தோணலை. ஏண்டி கூப்பிட்டா திரும்பியாவது பார்க்குறியாடி அப்படின்னு கேட்டுட்டு அவங்களும் வந்து படுத்துட்டாங்க. அம் அம்மா அதை என்கிட்ட அப்போவே சொல்லவே இல்லை. இன்னைக்கு காலையில் தான் சொன்னாங்க. நடந்ததை விரிவாக கூறி முடித்தான் சூர்யா. ஓ, இந்த விஷயம் அப்போ ரேஷ்மிக்கு தெரியுமா? அவகிட்ட எதுவும் நீங்கள் கேட்டீங்களா? இல்லைடா, தெரியாது. இதை பற்றி அவகிட்ட எதுவுமே நாங்கள் சொல்லிக்கல. நேற்று நைட்டு நடந்து போனது மட்டும்தான் அவளுக்கு தெரியுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன். ஆனால் அவளுக்கு நடு ராத்திரியில் தான் எழுந்தது, ரோட்டில் நடந்து போனது எதுவுமே தெரியலடா. ம், ஓகேடா, பார்ப்போம். நீ போய் அம்மாவை உள்ளே வர சொல்லு. டே இளங்கோ, இது சரியாயிடுந்தானடா, சின்ன பொண்ணுடா அவ, வாடிய முகத்துடன் கேட்டான் சூர்யா. கவலைப்படாதடா சூர்யா, எல்லாம் சரி பண்ணிடலாம். You don't worry. சரிடா, அம்மாவை வர சொல்கிறேன். அடுத்த இரண்டு நிமிடங்களில் கார்த்திகா உள்ளே வந்தார். வாங்கம்மா, உட்காருங்க. எப்படிம்மா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. ஆனால் அது அந்த கடவுளுக்கு தான் பொறுக்கலை போல. இப்படி ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்காரு அந்த ஆண்டவன். எல்லாம் சரியாயிடுமா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். ரேஷ்மிக்கு ஒன்றும் ஆகாது. அவளை குணமாக்க வேண்டியது என் பொறுப்பு. சரியாம்மா? சரிப்பா, அந்த தைரியத்தில் தான் நான் இருக்கேன். சரிங்கம்மா, சொல்லுங்க. சமீப காலமாக ரேஷ்மி கிட்ட வேறு ஏதாவது மாறுதல் இருக்கா? கவனிச்சிருக்கீங்களா? தெரியலையே தம்பி, எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியலை. அன்னைக்கு நைட்டு ஒரு நாள் பாதி ராத்திரியில் எழுந்து முன்னால உன் வந்து உட்கார்ந்திருந்தா, அவ்வளவுதான். அது மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக தோணுது எனக்கு. மற்றபடி எதுவுமே தோணலை. ஓ, அன்னைக்கு நீங்கள் பார்த்தப்ப மணி என்ன இருக்கும்? ஒரு ரெண்டு ரெண்டரை இருக்கும்பா. அவள் எப்போவுமே நைட் தூங்குனா நடுவில் எந்திரிக்கிற பழக்கம் எதுவும் அவளுக்கு இருக்காமா? அதாவது தண்ணி குடிக்க, பாத்ரூம் போக அப்படின்னு. பொதுவாக அப்படி ஒன்றும் அவளுக்கு எந்திரிக்கிற பழக்கம் இல்லை. எப்போவாவது தான், அதுவும் நைட்டில் இல்லை விடிகாலையில் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எழுவா பாத்ரூம் போகிறதுக்குன்னு. போயிட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு திரும்ப படுத்துருவா. ஓ, டெய்லி அவள் வழக்கமாக எத்தனை மணிக்கு தூங்குவா? டெய்லி ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து மணிக்கு படுக்க உள்ளே போயிடுவோம். அவள் கொஞ்ச நேரம் ஃபோனை கையில் வச்சு நோண்டிகிட்ருப்பா. ஒரு பத்தரை பதினோரு மணி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கு அப்புறமா தான் தூங்குவா. நான் கூட சில நேரம் பதிர பதினோரு மணிக்கு மேலே அவள் முழிச்சிட்டு அந்த ஃபோனையே பார்த்துட்டு இருந்தான்னா வச்சுட்டு தூங்குடின்னு சத்தம் போடுவேன். அவளும் வச்சுட்டு தூங்கிடுவா.
படுத்த உடனே அவளுக்கு தூக்கம் வந்துருமாம்மா? நோட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்துட்ருப்பா, அப்புறம்தான் தூங்குவா. ஓ, டெய்லி அப்படித்தானாம்மா? டெய்லி என்னால் கவனிக்க முடிகிறதில்லப்பா. நான் மாத்திரை போட்டுக்கிறதுனால எனக்கு எப்போவும் பதினோரு மணிக்குள்ளே தூக்கம் வந்துடும். எப்போவாவது தான் எனக்கு தூக்கம் வராத நேரம் கவனித்து அவளை திட்டியிருக்கேன். அப்புறம்மா இன்னும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க. தயங்கினான் இளங்கோ. சொல்லுப்பா, என்ன கேட்கணுமோ அதை தயங்காமல் கேளு. அவளுக்கு சரி சரி பண்ணுறதுக்கு தானே நீ இதெல்லாம் கேட்குற, கேளு இளங் இளங்கோ. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது எப்போவாவது தூக்கத்தில் நடக்கிறது நடந்திருக்கா? இல்லைப்பா, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ இல்லைம்மா. ஓகே, உங்கள் சின்ன வயசில் இப்படி ஏதாவது கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கம்மா. இல்லையே தம்பி, எந்த வயசுலையும் எனக்கு இந்த மாதிரி இருந்ததா ஞாபகமே இல்லை. ஓ, ரேஷ்மி அப்பாவுக்கு இந்த வியாதி எதுவும் இருந்திருக்கா? அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமாம்மா? இல்லைப்பா, எனக்கு தெரிஞ்சு அவருக்கு அப்படி ஒரு வியாதி இருந்ததா எனக்கு தெரியலை. உங்கள் அம்மா இல்லை அப்பாவோட அம்மா இவங்களுக்கெல்லாம்? இல்லை தம்பி, இந்த வியாதி இது வரைக்கும் எங்கள் வீட்டில் யாருக்குமே இல்லை. சரிங்கம்மா, நீங்கள் போய் முன்னாடி வெயிட் பண்ணுங்கள், ரேஷ்மியை வர சொல்லுங்கள், அவகிட்டையும் நான் பேசணும். ரேஷ்மி உள்ளே வந்தாள். அண்ணா. அவள் முகத்தை ஆழ்ந்து பார்த்தான் இளங்கோ. அவளை பார்க்கும் போதே அவளுடைய பதட்டம் அவனுக்கு நன்கு புரிந்தது. முதலில் அந்த பதட்டத்தை போக்கும் விதமாக அவளிடம் அவளுக்கு மிகவும் பிடித்த விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்தான். வாம்மா ரேஷ்மி, உக்காரு. எப்படி இருக்க? உன் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா போயிட்டுருக்கா? இளங்கோ அவளுடைய பள்ளியை பற்றிய பேச்சு எடுத்ததும் மனதில் உற்சாகம் பொங்க முகம் மலர்ந்தாள் ரேஷ்மி. சூப்பராக போயிட்டுருக்குண்ணா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களை பார்க்கவே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குண்ணா. ஓ அப்படியா? நீ எந்த கிளாஸ் எடுக்கிற? எல்கேஜியா? ஆமாண்ணா. இவ்வளோ சின்ன குழந்தைகள்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே, சேட்டை பண்ணுவாங்களேம்மா. அதெல்லாம் நாம் அவங்கக்கிட்ட பழகுற மாதிரி பழகுனா அப்படியெல்லாம் சேட்டை பண்ணாங்க பண்ண மாட்டாங்கண்ணா. ஓ வெரி குட். ஓகேம்மா, உன்கிட்ட சில கேள்விகள் கேட்கணுமே, அதுக்கு அதுக்கு நீ கொஞ்சம் பொறுமையாக யோசித்து பதில் சொல்லணும், சரியா? உடனே முகம் சோர்ந்து போனது அவளுக்கு. அதை கவனித்த இளங்கோ அவளுக்கு தைரியம் கொடுத்தான். இங்கே பாரு ரேஷ்மி, மொதல் நீ தைரியமாக இருக்கணும். உனக்கு வந்திருக்கிறது ஒன்றும் பெரிய வியாதியெல்லாம் இல்லை. நீ கொஞ்சம் கூட பயப்படவே தேவையில்லை. இது ரொம்பவும் ஈஸியாகவே சரி பண்ணிடலாம், புரிஞ்சதா? தலையாட்டினாள் ரேஷ்மி. உனக்கு இது முழுசாக சரியாயிடும்னு நீ நம்பணும் மொதல், ஓகேயா? ஓகேண்ணா. சரி, இப்போ நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ம். இந்த மாதிரி ஆகுதுன்னு உனக்கு தெரியுமா? அதாவது கரெக்டாக இல்லைனாலும் நமக்கு ஏதோ ஆகுது அப்படின்னு உனக்கு டவுட் ஏதாவது வந்திருக்கா? இல்லைண்ணா, அந்த மாதிரி எதுவுமே நான் இது வரைக்கும் ஃபீல் பண்ணதே இல்லை.
நேற்று இந்த மாதிரி நான் தூக்கத்தில் எழுந்து நடந்தேன்றதே எனக்கு சூர்யா அண்ணா சொல்லித்தான் தெரியும். எனக்கே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. எல்லாத்தையும் விட ரொம்ப பயமாக இருக்குண்ணா. இப்படி நடு ராத்திரியில் நான் மட்டும் ரோட்டில் நடந்து போயிருக்கேன்னு நினச்சாலே மனசு படபடன்னு அடிச்சுக்குது. நீ ஏன் அதெல்லாம் தேவையில்லாமல் கற்பனை பண்ணுற? சரி, நைட் எப்பவும் நல்லா தூக்கம், அதாவது டீப் ஸ்லீப்பாக வர் ஸ்லீப்பாக வருமாமா? இல்லை சரியாக தூக்கம் இல்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா? சிறிது நேரம் யோசித்தவள், எனக்கு தெரிஞ்சு எனக்கு நல்லா தூக்கம் வர்ற மாதிரி தான் தோணுது. படுத்துட்டா நல்லா டீப் ஸ்லீப்பாக தான் இருக்கும். ஓ அப்படியா? ரீசண்டாக உனக்கு மனசை பாதிக்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா? ஸ்கூலில் இல்லைன்னா வேறு எங்கேயாவது வெளியில்? அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவே இல்லைண்ணா. சிறிது யோசித்தவள் திடீரென ஞாபகம் வந்தவளாக, அண்ணா இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது என்றாள் ரேஷ்மி. என்னம்மா சொல்லு. மனசு பாதிக்கிற விஷயம் ஏதாவது நடந்ததான்னு நீங்கள் கேட்டீங்கல்ல? ஆமாம். அப்படி எதுவும் நடந்துச்சா? ஆமாண்ணா. ஓ சொல்லு, என்ன நடந்துச்சு? அவளுடைய முகத்தை ஆழ்ந்து பார்த்தான் இளங்கோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.